இல்லை, தொடர்ந்து அந்த பொண்ணு மட்டும் இல்லைங்க, ஸ்கூலில் சின்ன குழந்தைகள்லேருந்து வயதான கிழவிகள் வரைக்கும் இன்றைக்கி பாலியல் வன்கொடுமையில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. நேற்று அது கூட நான் அறிக்கை கொடுத்துருக்கேன், கண்டனம் தெரிவிச்சிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க எல்லா பகுதியிலுமே மாணவிகள் முதல் கொண்டு வயதான மூதாட்டிகள் வரைக்கும், மாணவி முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு பேசிக் ரூட் என்ன அப்படின்னு பார்த்தா டாஸ்மாக்கும் கஞ்சா தான், வேற ஒன்றுமே கிடையாது. கஞ்சா போதையில் மாட்டிக்கொண்ட இளைஞர்கள், மக்கள் இன்னைக்கு இது மாதிரி தவறான செயலில் ஈடுபடுறாங்க. நான் ஏற்கனவே கொடுத்த அறிக்கைப்படி இன்னைக்கு மதுரையிலிருந்து சொல்கிறேன், உறுதியாக அவர்களை கட்டாயம் மிகப்பெரிய தண்டனையான கொடுக்கணும். குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை தரணும். அப்போ தான் இதுக்கு வந்து நம்ம முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இன்றைக்கி தொடர்ந்து நம்ம வந்து ஜெயிலில் போடுறது, வெளியே வந்துடுறது, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இதுக்கு முற்றுப்புள்ளியாக வராது. அதிகபட்ச தண்டனையான நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு மரண தண்டனையை இந்த அரசு உடனடியாக தரணும்.